இந்த நிதியஸை பற்றி உண்மை தெரிஞ்ச கையோட நம்ம இனியா வீட்டுக்கு போய் பாட்டியை நாறு நாராக கிழிச்சு அடித்து வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். ஆசையாக இனியா ஐஸ்கிரீம் கேட்டனால இங்கே கோபி போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து இனியாவை சாப்பிட வைக்கிறாங்க. இனியா ரொம்பவே விரும்பி சாப்பிட்றாங்க. என்னதான் வெளியே சந்தோஷமாக இனியா காட்டிக்கிட்டாலுமே மனசுக்குள்ளே ரொம்பவே கவலைப்பட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபிக்கு ஒரு மாதிரி சந்தேகம் வருது. இனியா கிட்ட வந்து கேட்குறாங்க, இனியா நீ ஓகே தானே, சந்தோஷமாக இருக்கிறியா, இங்கே வீட்டில் உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களா, எல்லாருமே உங்ககிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கேள்வி மேலே கேள்வியாக கோபி கேட்க ஆரம்பிக்கிறாரு. உடனே இங்கே இனியாவுக்கு சந்தேகம் வருது. என்னாச்சு டாடி, ஏன் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க? எப்போதுமே அம்மா தான் இப்படி கேட்பாங்க, இப்போது நீங்கள் இப்படி கேட்குறீங்களே. இல்லை காரில் வரும்போது நீ ரொம்பவே திங்கிங்கில் இருந்த, நான் பேசுகிறது கூட கவனிக்காமல் நீ ஏதோ ஃபீல் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்தது, அதான் இனியா என் மனசுக்கு பட்டது, எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட கேட்குறேன். எதுனாலும் அப்பா கிட்ட ஷேர் பண்ணுடா, நீ மனசுக்குள்ளேயே வச்சு அதை நினச்சி கவலைப்பட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் இனியா இருந்துக்கிட்டு டாடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லாவே இருக்கிறேன், ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கிறேன் அப்படின்னு வந்து சமாளிக்கிறாங்க. உண்மையாக வாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே இனியா அப்படியே ஒரு மாதிரி தயங்குறாங்க. இதை நோட் பண்ண கோபி இருந்துக்கிட்டு, இல்லை ஆல்ரெடி நீ சொல்லியிருந்தேல ஆகாஷை வச்சு உங்ககிட்ட ஒரு மாதிரி சந்தேகப்பட்டு பேசுகிறாரு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தாண்டா கேட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிட்டேன், நான் சொல்லி புரிய வச்சுட்டேன், அவருமே புரிஞ்சுக்கிட்டாருப்பா, இப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை எங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா இனியா டைம் ஆகிடுச்சுல, உன்னையும் வீட்டில் தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியாவை வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம கோபி ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரி கஷ்டத்தோடு தான் இங்கேருந்து கிளம்புறாங்க. இனியா என்ன தான் சமாளித்தாலுமே இங்கே கோபிக்கு கொஞ்சம் மனசு நெருடலாகவே இருந்துட்டு தான் இருக்குது. இங்கே வீட்டுக்கு போன இனியா கிட்ட நிதிஷோட அம்மா வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. டைம் என்னாச்சு, இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டு சுற்றிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு நான் என்னோடய வீட்டுக்கு தான் போயிட்டு எல்லாரையும் பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உனக்கு வேறு வேலையே இல்லையா இனியா, எனி டைம் உன் குடும்பம் உன் குடும்பம் வீடு வீடுன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறியே, இது அப்புறம் யார் வீடு? கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா ஒரு பொண்ணுக்கு புகுந்த வீடு தான் எல்லாமே, ஆனால் நீ அப்படியா இருக்கிற, எனி டைமும் உன் வீட்டில் தான் இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்ன ஆண்டி நான் பண்ண முடியும் சொல்லுங்கள், எனக்கு அங்கே இருந்தால் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, அதனால தான் நான் அப்பப்போ போயிட்டு வரேன், அதுவும் உங்களுக்கு பிடிக்கலையா? நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே ரூல்ஸு போட்டுட்ருக்கிறீங்க, அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ஆண்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருக்கும் இருக்கும், உன்ன மாதிரி தாம்மா நானும் கல்யாணம் பண்ணி வந்தேன், ஆனால் உன் அளவுக்குலாம் நான் பண்ணலை, எப்போவாச்சும் ஒரு டைம் என் வீட்டுக்கு போவேன், மற்ற டைம் எல்லாம் என்னோடய வீட்டில் தான் இருப்பேன், என் மாமியார் வீட்டில். ஆனால் நீ அப்படியா இருக்கிற? இங்கே இருக்கிற டைமை விட ஓ வீட்டில் தான் நீ அதிகமான டைம் வந்து இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா பதில் பேச முடியாமல் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. நிதிஷ் இருந்துக்கிட்டு, அம்மா இவெல்லாம் திருந்தவே மாட்டா, இவ என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு நமக்கா தெரியும், இவ உண்மையாகவே வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தாளா இல்லை வேறு யாரையாச்சும் மீட் பண்ணிட்டு வந்தாளான்னு சொல்லிட்டு நம்ம கண்ணால் பார்க்கலைல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க நிதிஷ். இதை கேட்டால் இனியாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. என்ன நிதிஷ், நீங்கள் பேசுகிற விதமே சரியில்லை, ஒரு மாதிரி என்ன தப்பாக பேசுகிறீங்க, இதெல்லாம் நல்லாவே இல்லை, நீங்கள் இப்படிலாம் நடந்துக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உன்னையும் தான் எனக்கு பிடிக்கல, நீ பண்ணுறது எனக்கு அதை விட சுத்தமாக பிடிக்கல, நான் என்ன உன்கிட்ட சொல்லிட்டா இருக்கிறேன்? சரி இப்போ நான் என்ன தான் பண்ணணும் சொல்லுங்கள். நீ வேலைக்கே போகக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் உன் வீட்டுக்கும் போகக்கூடாது, உங்கள் அம்மாவோட ஹோட்டலுக்கும் போகக்கூடாது. என்ன நிதிஷ், இது உங்களோட நிபந்தனையா? கண்டிப்பாக இதை வந்து நான் ஃபாலோ பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்குறாங்க. உன்னோட இஷ்டம்மா, சரியா? நீ இப்படி நான் சொல்கிறத கேட்டால் நான் உங்ககிட்ட நார்மலாக நடந்துக்குவேன், இல்லைன்னா நீ யாரோ நான் யாரோ மாதிரி தான் இந்த வீட்டில், சரியா அப்படின்னு வந்து நிதிஷ் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு, இதெல்லாம் நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண மாட்டேன் நிதிஷ், நீங்கள் நீங்களாகவே இருந்துக்கோங்க, நான் நானாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு நம்ம இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே நிதிஷ்க்கு கோவம் வருது. ஓ, நான்லாம் உனக்கு முக்கியமே இல்லை இனியா, என்னை விட உங்களுக்கு முக்கியமான ஒருத்தர் இருக்கிறாங்க, அப்புறம் எதுக்கு நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்க போகிறீங்க? எனக்கு நல்லாவே தெரியும், நான் சும்மா தான் சொன்னேன் இந்த மாதிரி உன்னை பண்ண சொல்லி, மற்றபடிலாம் வந்து எதுவும் இல்லை. ஒரு வார்த்தைக்கு சரி நான் நீங்கள் சொல்கிறத கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னையா, உன் வாயிலிருந்து வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் எங்கே சொல்லணும்? எனக்கு பிடிச்ச விஷயத்த எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நான் கேட்கணுமா? இந்த மாதிரி நீங்கள் ரூல்ஸ் போகிறத ஃபஸ்ட்டு விடுங்க, உங்கள் ஃபேமிலியே வந்து இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறீங்க, எங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கின குடும்பம் தானே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட நம்ம இனியா இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. நிதிஷ் இருந்துக்கிட்டு கோவப்படுறாரு. இனியா வாயை மூடு, தேவையில்லாமல் எதுக்கு இப்போ என் அப்பாவை இதில் இழுக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் தாங்க தேவையில்லாமல் சீன் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, டெய்லியும் என்கிட்ட இந்த மாதிரி நீங்கள் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. நான் வந்ததுலேருந்து இங்கே ஒரு ஒரு 1 வீக் தான் கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்திருப்பேன். இப்போ வரைக்கும் நான் ரொம்பவே கஷ்டப்படுறேன். ஏதோ இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு அப்படியே நரகத்தில் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. பேசாமல் ஏன் வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இனியா ரொம்பவே கோவமாக கத்திட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் சுதாகர் இருந்துக்கிட்டு வராங்க. இப்போ இங்கே என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நிதிஷ் அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. சுதாகர் இருந்துக்கிட்டு இனியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இனியாவுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணட்டும், நீங்கள் எதுக்கு அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, விடுங்க, இந்த மாதிரி இதுக்கப்புறம் இனியா கிட்ட வந்து நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு அவங்களோட ரூமுக்கு ஓடிடுறாங்க.
நிதிஷ் இருந்துக்கிட்டு, அப்பா நீங்கள் இனியாவுக்கு ரொம்ப தான் இடம் கொடுக்குறீங்க, எதுக்காக இனியா விஷயத்தில் நீங்கள் வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, பெத்த பையனோட உங்களுக்கு அவள் தான் முக்கியமாக போயிட்டாளா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிதிஷ், நான் எல்லாம் காரணத்துக்காக தான் பண்ணுவேன் சரியா, சும்மாவே உன் மேலே அவளுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடி நடந்த எல்லா விஷயத்தையுமே நீ மறந்துட்டியா? கொஞ்சம் திருந்த பாரு நிதிஷ், அதான் உன்னோட லைஃபுக்கு நல்லது. எல்லா டைமும் வந்து உன்னோட லைஃப்பை நான் சரி பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன், கொஞ்சம் மாற்றிக்கோ உன்னை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. உடனே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு நிதிஷை பிடிச்சி திட்டுறாங்க. ஆமாடா நிதிஷ், நீ பண்ணுறது இப்போலாம் சுத்தமாக பிடிக்கல, கொஞ்ச நாள் திருந்தி அமைதியாக இருந்த மறுபடியுமே வந்து நீ ட்ரிங்க்ஸை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்ட, இதெல்லாம் நல்லதுக்கே இல்லைடா, உன்னால் நாங்கள் ரொம்பவே கஷ்டப்படுறோம், மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் அம்மா இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிம்மா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் இப்படிலாம் பண்ண மாட்டேன், நடக்காது, நீங்கள் என்ன நினச்சி கவலைப்படாதீங்க நிதிஷ் சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு ரூமில் பார்த்தீங்கன்னா இனியா நடக்கிற எல்லா விஷயத்தையுமே நினச்சி ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்கிறாங்க. எதுக்காக இவங்க இப்படிலாம் நடந்துக்கிறாங்கன்னே தெரியலையே, இவங்களோட உண்மையான சுயரூபம் இதுதான் போல், நம்மளுக்கு தான் இதெல்லாம் தெரியாமல் போயிடுச்சு, நல்லவங்க மாதிரி ஸ்டார்டிங்கில் இவங்க நம்மக்கிட்ட நடிச்சுட்டு இருந்திருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு நம்ம பர்த்டே, எல்லாரும் அங்கேயே வீட்டில் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிதிஷ் நமக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே நடக்கிறது எதுவுமே அவங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்க நிறையா கற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, நம்ம வந்ததுமே நிதிஷ்கிட்ட இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா வந்ததுமே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிதிஷ் இருந்துக்கிட்டு ரூம்க்கு வராங்க. வந்த நிதிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாங் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. உடனே இனியாவுக்கு ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகுது. ஏங்க இப்படி பண்ணுறீங்க, கொஞ்சம் சவுண்டை கம்மியாக தான் வச்சு கேளுங்களேன், எனக்கு ரொம்பவே டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உனக்கு டிஸ்டர்பாக இருந்துச்சுன்னா நீ ரூமை விட்டு வெளியே போ, இது என்னோட ரூம்பு, என்னோட ரூமில் நான் என் இஷ்டப்படி தான் நான் இருப்பேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருப்பேன், நீ எப்படி உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற அதே மாதிரி தான் நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பழி வாங்குற மாதிரி நிதிஷ் இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. உடனே இனியா இருந்துக்கிட்டு, நல்லாவே தெரியுதுங்க நீங்கள் பேசுகிறது எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, வேணும்னு தானே பண்ணுறீங்க, என்னை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் முழுக்க முழுக்க அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ ஏன் நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது இனியா அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் சொல்கிறாங்க. நான் ஒன்றே ஒன்று உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், நாளைக்கு வந்து என்னோடய பர்த்டே, அங்கே எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க, நாளைக்கு நீங்கள் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடக்கிற பிரச்சனையெல்லாம் நான் எங்கள் வீட்டில் யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணல, சொன்னால் ரொம்பவே மனசு வருத்தப்படுவாங்க, கொஞ்சம் நீங்கள் நடிக்கவாச்சும் செய்யுங்க, என் மேலே பாசம் இல்லைனாலும் எனக்கு இதனால் ஒரு கேக்கையாச்சும் நாளைக்கு கட் பண்ணுங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. ஓ, நாளைக்கு உனக்கு பர்த்டேயா, நீ பிறந்ததே வேஸ்ட்டு, இதில் உனக்கு கேக்கு வேற கட் பண்ணணுமா, என்கிட்ட இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாத, முன்னாடி உன் மேலே பாசமாக இருந்தேன்னா அது வேற நிதிஷ், இப்போ இருக்கிறது வேற நிதிஷ், உன்னை எப்போவோ நான் தலைமுழுகிட்டேன், எப்போ நீ அந்த ஆகாஷ் கிட்ட வந்து நீ பேசுனியோ அவன் கூட வந்து நீ இப்போ வரைக்குமே கான்டாக்டில் தானே இருக்கிற, அது எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காத, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், உன்னை பார்க்கவே எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம இனியா இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. மனசில் அவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் எங்கள் நிதிஷ்கிட்ட ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. என்னை ஒரு வார்த்தை தப்பாக பேசுனீங்கன்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. நான் ஒன்றும் கேரக்டரு தப்பானவெல்லாம் கிடையாது. என்னை அப்படியும் வளர்க்கலை என் வீட்டில், சரிங்களா? நீங்கள் என்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தையை பார்த்து விடுங்க, அதுதான் நல்லது. இல்லை நீ என்ன பண்ணுவ? நான் அப்படி தான் பேசுவேன். என்ன நல்லவ மாதிரி நடித்தா நான் நம்பிடுவேனா? நிறுத்து இனியா, எல்லாமே எனக்கு தெரியும் சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் நல்லவ மாதிரிலாம் நடிக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் என்னை தப்பாக பேசுனீங்கன்னா அவ்வளோதான், நான் சும்மா இருக்க மாட்டேன். அதான் உங்களோட சுயரூபத்தை நான் ஆல்ரெடி பார்த்துட்டேனே, சரியான குடிகாரன். குடிகாரன் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு சைக்கோ. நீங்கள் குடித்தா என்ன பண்ணுவீங்கன்னே தெரியாது. ஏன் கொலை பண்ணுறது கூட தயங்க மாட்டேங்க. சைக்கோ சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ரொம்பவே கோவத்தோட வெறுப்பேற்றுற மாதிரி நிதிஷ்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் நிதிஷ்க்கு பயங்கர டென்ஷன் ஆகிடுது. இனியாவை அடிக்கிற நிலைமைக்கே போயிடுறாரு. உடனே இனியா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், என் மேலே கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க. அது வரைக்கும் நான் பார்த்துட்டு அமைதியாலாம் இருக்க மாட்டேன். எனக்கு ரெண்டு கை இருக்குது. மறுபடியும் நானும் உங்களை அடித்தா உங்களுக்கு மரியாதை இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நிதிஷ்க்கு கோவம் வந்துடுது. ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு இப்படி பேசிகிட்டு இருக்கிற, ரொம்ப தான் உனக்கு திமிரு. ஆமாம் ஆமாம், எனக்கு ரொம்ப தான் திமிரு. என் மேலே தப்பு இருந்தால் நான் பொறுத்துட்டு அமைதியாக இருப்பேன். என் மேலே தப்பு இல்லைன்னா நான் வந்து எதையுமே சகிச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன். அது என் கேரக்டரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எங்கள் இனியா எதிர்த்து எதிர்த்து பேசுகிறனால நிதிஷ் பயங்கர கோவப்பட்டு எங்கள் ரூமை விட்டு வெளியே போயிடுறாங்க. இங்கே நம்ம இனியாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவர் டெய்லியும் இப்படியே பண்ணிகிட்டு இருக்கிறாரே, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல, பேசாமல் நம்ம வீட்டுக்கே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசனை வந்தாலும் இன்னொரு பக்கம் இனியாவோட மனசு வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுக்குது. நம்ம அங்கே போயிட்டா வீட்டில் எல்லாருமே ரொம்பவே கவலைப்படுவாங்க நம்மளோட வாழ்க்கையை நினச்சி. கஷ்டமோ நஷ்டமோ நம்ம இங்கேயே இருந்து நம்ம காலத்தை ஓட்டிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து முடிவு பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதையோ யோசித்து இனியா வந்து தூங்காமல் கூட இருக்கிறாங்க. கரெக்டாக 12 மணி ஆனதுமே பாக்கியா வந்து நம்ம இனியாவுக்கு கால் பண்ணி ஃபஸ்ட்டு விஷ் பண்ணுறாங்க. பாக்கியா கால் பண்ணதுமே இனியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கொஞ்சம் நேரம் வந்து பாக்கியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இனியா வீட்டிலேருந்து எல்லாருமே கால் பண்ணி பாக்கியா இனியாவுக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. இதனால் நம்ம இனியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நிதிஷ் இருந்துக்கிட்டு பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. மறுபடியுமே அவங்களுக்கு அந்த ட்ரக்ஸ் ஞாபகம் எல்லாமே வந்துடுது. இப்போது நம்ம கண்டிப்பாக இதை பண்ணி தான் ஆகணும், மைண்ட் அப்செட்டாக இருக்குது, நம்ம மனசை அவள் ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திட்டா, இனியா மேலே இருக்கிற கோவத்தில் எப்படினாலும் குடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு நினச்சிட்டு இருக்கிறாரு. அவரோட ஒரு பர்சனல் ரூம்குள்ளே போகிறாரு. அந்த ரூம்குள்ளே எப்போவுமே அவர் மட்டும்தான். எப்படி சொல்ல, அந்த ரூம் வந்து இனியாவுக்கு இப்போ வரைக்குமே தெரியல. அவர் வந்து அதில் வந்து நிறையா விஷயங்களை மறைச்சி வச்சுருக்கிறாரு. அவரோட அந்த கடந்த கால சில விஷயங்களை தான். அந்த ரூம்குள்ளே போயிட்டு பார்த்திங்கன்னா எதுனாலும் கிடைக்குமா, ஆல்ரெடி நம்ம எதுனாலும் ட்ரிங்க்ஸு குடிக்கிறதுக்கு வாங்கி வச்சுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவர் கையில் வந்து அந்த இன்ஜெக்ஷன், போதை இன்ஜெக்ஷன் வந்து கிடைக்குது. அதை எடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே அவர் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாரு மாற்றி மாற்றி. ரொம்பவே போதையாயிடுது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா. போதை ஆகவுமே பார்த்திங்கன்னா அவர் பண்ணுற ரியாக்ஷனாக வேறு மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ண ஆரம்பிச்சுறாரு. ஒரு மாதிரி தன்னந்தனியாக சிரிக்கிறாரு. என்னென்னமோ பண்ணுறாரு வித்தியாசமாக. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இனியா ரூமுக்கு தான் வந்து போகிறாங்க. இனியா கரெக்டாக அப்போ தான் வந்து ரொம்பவே வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சந்தோஷமாக பேசி முடிச்சுட்டு காலை கட் பண்ணிவிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. ரூமுக்கு போனால் இனியாவை பார்த்ததுமே நிதிஷ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோவத்தில், என்ன தூங்க விடாமல் பண்ணிவிட்டு நீ தூங்குறியாடி, நீலாம் எதுக்குடி உயிர் வாழணும், அதுவும் உனக்கு பிறந்த நாள்லாம் ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிதிஷ் இருந்துக்கிட்டு தலகாணியை எடுத்து நம்ம இனியா முகத்தில் வந்து அமுக்கிறதுக்காக பக்கத்தில் வந்து போயிட்டுருக்கிறாரு. கரெக்டாக அந்த டைமில் வந்து இனியாவுக்கு ஃபீல் ஆகி அப்படியே சடனாக முழிச்சு பார்க்கும்போது நிதிஷை உருவத்தை பார்த்துட்டு அப்படியே ரொம்பவே பயந்துடுறாங்க, கத்த ஆரம்பிச்சுறாங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எழுந்துட்டியா, நீ தூங்கிட்டு இருந்தால் அப்படியே உன்னை வந்து சாகடிச்சலாம்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன், அதுக்குள்ளேயும் இப்படி எழுந்துட்டியடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு கெக்க கெக்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்த இனியா ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு, உங்களை பார்க்கவே எனக்கு பயமாக இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து கிளம்புறாங்க. நீ எங்கேயும் போக முடியாது, இன்றைக்கி உன்னை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் வந்து ரொம்பவே வந்து இனியாவை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பயத்தில் இனியா ரொம்பவே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. சவுண்டு கேட்டு நம்ம நிதிஷோட அம்மா அப்பா இங்கே வராங்க. எப்படி கதவை தட்டி தட்டி பார்த்தாங்கன்னா அவங்களே திறந்துடுறாங்க. என்னாச்சு இனியா, கத்துற சவுண்டு கேட்டுச்சு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இவருக்கு என்னாச்சுன்னு தெரில, ரொம்பவே ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாரு, என்னை கொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து கொலை பண்ணுறதுக்காக வந்துட்டுருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட சுதாகருக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிதிஷை சமாதானப்படுத்தி அங்கேயே அவங்களோட ரூமுக்கு வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. ரொம்பவே பயத்தோடு தான் நம்ம இனியா அழுதுகிட்டே வந்து தூங்கிடுறாங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா இனியா ரொம்பவே சூப்பராக கிளம்பி வந்து வெளியே போகலான்னு சொல்லிட்டு பர்த்டேனால வந்து இங்கே வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி இருக்கிறாங்க. அந்த டைமில் அங்கே பாக்கியாவோட வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து இங்கே இனியாவை பார்க்குறதுக்காக கிளம்பி வந்துடுறாங்க. நம்ம இனியா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு பாக்கியாவோட வீட்டில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் ஜெனி இருந்துக்கிட்டு, நம்ம பேசாமல் அங்கே இனியாவோட வீட்டுக்கே போயிட்டு அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும்ல, அவள் இன்னுமே ரொம்பவே சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுக்குறாங்க. இதனால் மொத்த பேருமே வந்து இங்கே கிளம்பி வராங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா சடனாக இங்கே எல்லாருமே கிளம்பி வந்ததை பார்த்துட்டு நம்ம இனியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஆனாலும் இனியா வந்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அவங்களுக்கு பயமாக இருக்குது. நம்ம நிலமைய நினச்சி நம்ம வீட்டில் உண்மை தெரிஞ்சுச்சுன்னா கவலைப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு வாங்க வாங்க என்ன எல்லாருமே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன உங்களுக்கு விஷயம் தெரியாதா? நாங்கள் தெரியும்னு நினச்சோமே, இனியாவும் தெரியும்னு சொன்னாலே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னாச்சு, என்ன விஷயம்? ஒருவேளை இனியா எதுவும் சொல்லியிருப்பாளோ? அப்படி சொல்லியிருந்தாலும் இவ்வளோ சகஜமாலாம் பேசியிருக்க மாட்டாங்களே, கோவமாலாம் நடந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு வந்து சுதாகர் மனசுக்குள்ளேயே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இனியாவோட பர்த்டே, அதான் நிதிஷ் கூட எதனாலும் சர்ப்ரைஸ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்த்தோம். இனியாவை நாங்கள் அங்கே வர வச்சு தான் கேக் கட் பண்ணலாம்னு நினச்சோம். ஆனால் இங்கே வந்து பண்ணுறது இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்தோம் கிளம்பி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட சுதாகருக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்மே பார்த்தீங்கன்னா கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராரு. ஸோ நிதிஷை பார்த்ததுமே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன இனியா நீ மட்டும் தான் கிளம்பி இருக்கிற, மாப்பிள்ளை கிளம்பாமல் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் எங்கே கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. என்ன நிதிஷ் உங்களுக்கும் விஷயம் தெரியாதா, இன்னைக்கு வந்து இனியாவுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நிதிஷ் இருந்துட்டு சமாளிக்கிறாங்க. ஆமாம் நைட்டு இனியா சொன்னால, ஆமாம் ஆமாம் நான் சும்மா உங்ககிட்ட விளையாண்டேன், எனக்கும் தெரியும். ஃபஸ்ட்டு இனியாவை கிளம்பியிருக்க சொன்னேன், நான் கிளம்புறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, பொண்ணுங்க கிளம்புறதுக்கு தானே நார்மலாகவே லேட் ஆகும், தான் நான் உடனே போயிட்டு கிளம்பிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு ரூமுக்கு போயிட்டு கிளம்பிட்டு வராரு. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு எல்லாருமே சேர்ந்து கேக் கட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரி ஈவினிங் அப்போலாம் நீங்கள் வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுதாகர் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க இனியாவோட ஃபேமிலிக்கிட்ட. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீங்கள் உங்கள் சார்பில் இனியாவுக்கு கேக் கட் பண்ணிட்டீங்க, நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ண வேணாமா எங்கள் வீட்டு மருமகளுக்கு, அதனால் மறக்காமல் நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ரொம்பவே சந்தோஷமாக இங்கே இனியாவோட ஃபேமிலி எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு, அப்பா இதெல்லாம் தேவையா, இவளுக்கெல்லாம் வந்து என்ன கேக் கட் பண்ணணும், இவ நம்ம சொல்கிற பேச்சை கேட்குறாளா, இவ நம்ம குடும்பத்தை ஆளுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு அதை நினைக்கிறத விடுங்க, அவளுக்கு நினப்பு ஃபுல்லாக அந்த ஆகாஷ் கிட்ட தான் சரிங்களா, அந்த ஆகாஷ் தான் அவளுக்கு புருஷனே, நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இனியாவை வந்து தப்பாக பேசுகிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு, நிதிஷ் வாயை மூடுறியா, நீ பேசுகிறது ரொம்பவே தப்பாக இருக்குது, இனியா கிட்ட இப்படிலாம் நீ பேசுகிறத விடு ஃபஸ்ட்டு, அவள் எவ்வளோ கவலைப்படுறா பாரு, பிறந்த நாள் அதுவுமா எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற அவளை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே டெக்கரேஷன்லாம் பண்ண சொல்கிறாங்க சுதாகர், இனியாவுக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இனியாவையும் நிதிஷையும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. ரொம்பவே வேண்டா வெறுப்பாக தான் இனியாவை கூப்பிட்டு நிதிஷ் வந்து கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வராரு. ரொம்பவே ஒரு மாதிரி தான் நடந்துக்கிறாரு. இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ண மாதிரி தான் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஈவினிங் ஆகவும் இங்கே பாக்கியா வீட்டில் இருந்துட்டு எல்லாருமே கிளம்பி வந்துடுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கேக் கட் பண்ணுற டைமில் வந்து நிதிஷை மட்டும் அங்கே ஆளையே காணோம். எல்லாருமே வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. இவர் எங்கே போயிருப்பார், ஒரு வேளை குடிச்சிட்டு வர்றதுக்காக போயிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே பயந்துட்டு இருக்கிறாங்க. அதே சேம் ஃபீலிங்ஸில் தான் இங்கே நிதிஷோட அம்மா அப்பாவும் இருக்கிறாங்க. சுதாகர் இருந்துக்கிட்டு தனியாக கூப்பிட்டு நிதிஷோட அம்மாவை திட்டுறாங்க. என்ன தான் நினச்சிட்ருக்கிறா நீ, நிதிஷை பார்க்குறத விட என்ன தான் உனக்கு வேலை, அவன் இப்போ எங்கே போனையா, அவன் மட்டும் இப்போது குடிச்சிட்டு எல்லாரும் முன்னாடி வந்தால் என்ன நினைப்பாங்க, அவ்வளோதான், அவனை பற்றி எல்லா விஷயமும் தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அன்னைக்கு போயிட்டு அவன் எப்படிங்க குடிப்பான், அவனுக்கு தெரியும் தெரியும் தானே, இனியா வீட்டிலேருந்து எல்லோரும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளிக்கிறாங்க. அப்புறம் எங்கே தான் போனான், சரி கொஞ்சம் ஏதோ முக்கியமான வேலை இருக்கா நிதிஷ்க்கு, அவன் கொஞ்சம் வர லேட் ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் இருந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையுமே சமாளித்து நம்ம வாங்க கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து நிதிஷ் வந்து நிற்கிறாரு. அவரால் ஸ்டாண்டர்டாக நிற்கக்கூட முடியலை, ரொம்பவே போதையாக வந்து நிற்கிறாரு. இதை பார்த்த பாக்கியோட மொத்த குடும்பமும் பார்த்திங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. போதையில் அவர் என்ன பண்ணுறேன்னு கூட தெரியாமல் இங்கே இனியாவை வந்து தப்பு தப்பாக பேசுகிறாரு. இனியாவை அடிக்கிறதுக்காகவே போகிறாரு. நீலாம் என்னடி பொண்ணாடி, உன்னெல்லாம் எப்படி வளர்த்து வச்சுருக்குறாங்க, செம்ம ஒஸ்ட்டு கேரக்டர், ரொம்பவே தப்பான கேரக்டர் நீனு, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி இனியாவை பேசி அடிக்கிறதுக்காக போகிறாங்க. உடனே பாக்கியா வந்து பொறுமையை இழந்து நிதிஷை வெளுத்து வாங்குறாங்க. அடிச்சு வாயை மூடு, என் பொண்ணை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? இனியா அழுத மாதிரி இருந்துட்டு இருக்கிறாங்க. சுதாகர் இருந்துக்கிட்டு பாக்கியாவை சமாதானப்படுத்துகிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க பாக்கியா, ஏதோ அவன் வந்து மன கஷ்டத்தில் ஏதோ குடிச்சிட்டான், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. நீங்கள் வாயை மூடுங்க, நீங்கள் நல்லா ஏமாற்றிருக்கிறீங்க, உங்கள் பையன் விஷயத்தில் ஏதோ ஒரு பெரிய உண்மையை வந்து நீங்கள் மறைச்சி தான் இனியாவை வந்து கல்யாணம் பண்ணி என் பொண்ணு வாழ்க்கையவே நீங்கள் கெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு கேடுகட்ட சுதாகர் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியா என் பாக்கியா கொஞ்சம் யோசித்து பேசு, அவர் நம்ம வீட்டு சம்மந்தி, எதுக்கு இப்படிலாம் அவங்கக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிற? இனியாவோட வாழ்க்கையை அவங்க கெடுக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, அவங்க நினச்சிருந்தா பெரிய பெரிய குடும்பத்தில் கூட பொண்ணு எடுத்துருந்துருக்கலாம், நம்மக்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்காம எதுக்கு பொண்ணு எடுத்தாங்க, இனியாவை பிடிச்சிதானே, இப்போ ஏதோ இனியாவுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஏதோ சின்ன பிரச்சனை, அதனால் அவர் ஏதோ வந்து குடிச்சிட்டு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாரு, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு நீ வந்து பேசாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு அத்தை நான் எல்லாரும் முன்னாடியும் உங்களை மரியாதை இல்லாமல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம அமைதியாக வாயை மூடிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு இப்படிதாம்மா இன்றைக்கி மட்டும் இவர் குடிக்கலை, டெய்லி இப்படி தான் குடிச்சிட்டு வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இவர் புதுசாக குடிக்கிற மாதிரி இது மாதிரி தெரியலை, இவருக்கு குடி ரொம்பவே வந்து பழக்கமான ஒன்று மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இனியா நடந்த எல்லா விஷயமுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவோட மொத்த குடும்பமும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனியா இருந்துக்கிட்டு என்ன ஒரு நாள் இப்படிதாம்மா அவர் வந்து கொலை பண்ணுறதுக்கே வந்துட்டார். எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பயமாக இருக்குது. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கவலைப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என் மனசுக்குள்ளேயே வச்சு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் எதுக்கு மறைக்கணும்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சுதாகர் மொத்த குடும்பத்தையும் வெளுத்து வாங்கிட்டு பாக்கியா இனியாவை கூப்பிட்டு இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த கையோட பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிக்கு தரமான சம்பவம் வந்து பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், நல்லா என் பொண்ணோட வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துட்டீங்க. பணம் பணம்னு சொல்லிட்டு என் பொண்ணை அந்த குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போ பாருங்கள் அவளோட நிலமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோபி மேலேயும் நம்ம பாக்கியா வந்து பயங்கர கோவப்படுறாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே இனி இந்த வீட்டு பக்கம் கூட எட்டி பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியோட பேக்கை எடுத்து வெளியே போட்டு ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புங்க, உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. இப்படிலாம் பண்ணாத பாக்கியா, நீ பண்ணுறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் இப்போ தான் கரெக்டான முடிவு எடுத்திருக்கிறேன் சரிங்களா, இவ்வளோ நாள் கண்மூடித்தனமாக இருந்துட்டேன், அதுவும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டு நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், இப்போ கூட சேர்ந்து நானும் என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இப்போ தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே கோவத்தோட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலருமே வராரு. நடக்கிற பிரச்சனையை பார்த்துட்டு இங்கே பாக்கியா பக்கம் நிற்கிறாரு. இங்கே பாருங்கள், அதான் தங்கச்சி சொல்லிட்டாங்களே கிளம்புங்க, இதுக்கப்புறம் என் தங்கச்சியை டிஸ்டர்ப் பண்ணாத, அப்படி பண்ணேன்னா அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலருமே பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. என்ன ஆள் பலம் இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே ஆடிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே இங்கே கோவத்தில் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டி தயவு செஞ்சு நீங்களே இங்கேருந்து கிளம்பிருங்க, நானே உங்கள் மேலே செம்ம குலவெறியோடு இருக்கிறேன், எல்லாத்துக்கும் காரணம் முழுக்க முழுக்க நீங்கள் தான், அப்பாவை நீங்கள் தான் பேசி மனசை மாற்றி இந்த கல்யாணத்தை நடத்த வச்சு என் வாழ்க்கையவே வந்து கெடுத்துட்டீங்க, உங்கள் மேலே தான் எனக்கு ரொம்பவே கோவமாக இருக்குது, கிளம்பிடுங்க, இல்லைன்னா நானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. வரப்போகிற எபிசோடில் ரொம்பவே ட்விஸ்ட்டாக பல விஷயங்கள் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.